இந்த அயன சரத்தின் மூலமாக வாழ்க்கை முழுக்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, ஒரு வருஷம் முழுக்க சந்தோஷமாக இருக்குது, இந்த ஒரு நாள் போதுமா? ஆடி மாதத்தின் முதல் தேதி இவ்வளோ சிறப்பானதா அப்படின்னு ஒரு சின்ன விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். சரம் அப்படிங்கிறது நம்மளுடைய மூச்சு காத்த விஷயம். சரசரமாக ஓடுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி சரசரமாக ஓடக்கூடிய ஒரு விஷயம்தான் நம்முடைய மூச்சு காத்து. ஒரு இடத்துல நிற்காம ஒரு நூல் சரம் எப்படி பூ கட்டுறோமோ அது மாதிரி வரிசையில் நிற்கும் போது சர வரிசையில் நிற்பான்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நிற்கக்கூடியது தான் அந்த சரங்கிறது. அதில் இந்த சரத்தில் வந்து உங்களுக்கு 4 சரம் இருக்குது, நட்சத்திர சரம் இருக்குது, திதி சரம் இருக்குது, வார சரம் இருக்குது, அது போக அயன சரம் அப்படின்னு இருக்குது. இந்த அயன சரம் அப்படிங்கிறது நம்முடைய பூமியில் சூரியன் இருக்கார் இல்லையா, அந்த சூரியன் இடம்பெயர்வதை வைத்து நம்முடைய மூச்சு காற்று மாறும். அப்படி மாறும்போது அந்த இதை வந்து சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னம்னா அது அந்த ஆண்டு முழுக்க நம்மளுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய வலிமையானதாக மாறும். அதுதான் அயன சரத்தோட சிறப்பு. அதில் தெற்கு நோக்கி சூரிய பகவான் மாறக்கூடிய காலம் அப்படிங்கிறது ஆடி மாதம் முதல் தேதி. அப்படி சூரியன் தெற்கு நோக்கி போகிறதுனாலேயே அந்த இடத்துக்கு வந்து மிக சிறப்பானதாக இருந்து நிறைய பேர் தெய்வ வழிபாடு நிறையா செய்வாங்க. ஆடி மாதம் முழுக்க அதிகமாக வணங்குதல் வேலை செய்வாங்க. அதாவது வலிமையான தெய்வத்தை வணங்குவது, ஆக்ரோஷமான தெய்வத்தை வணங்குவது, பெண் தெய்வங்களை அதிகமாக வணங்குறது. அந்த பெண் தெய்வங்களை வணங்கும் போது நம்ம வந்து உணவு எடுத்துக்கூடியதெல்லாம் வந்து ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது, உடம்புக்கு வலிமை கொடுக்கக்கூடியது, இது மாதிரி விஷயத்தை வந்து அதிகமாக செய்வாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த உடலுக்கு தேவையான பலத்தை கொடுக்கும்போது தான் அது இந்த உயிரை, உள்ளக்கூடிய உயிரை வந்து வாழ வைக்கும். அதற்கான ஒரு விழாவாகவே என்ன பண்ணுறாங்க, இந்த ஆடி மாதத்தை பயன்படுத்திக்கிறாங்க. சரிங்களா? அதில் இந்த அயன சரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆடி மாதம் முதல் தேதியில் உங்களுக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் எந்திரிச்சிடணும். எந்திரிச்சு நீங்கள் என்ன பண்ணணும்னா, முதல்ல ஒரு 15 நிமிஷம் உட்காந்துருந்து அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் சொல்லிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் உட்காந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்து ஏற்படும். அப்படி மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது, அன்றைக்கி காலை நேரத்தில் எந்திரிச்சு குளித்து ரெடி ஆகிடணும். எப்பயுமே நம்ம சரம் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம உடல் கழிவுகள் வெளியே போனதுக்கப்புறம், அதுக்கப்புறம் நம்ம குளிச்சதுக்கப்புறம், பல் துலக்கினதுக்கப்புறம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சமயத்திலும் மாறிக்கிட்டே இருக்கும். எந்திரிக்கும் போதே சரம் ஒரு மாதிரி இருக்கும், எந்திரிச்சதுக்கப்புறம் மரக்கழிவுகள்லாம் நீங்கினதுக்கப்புறம் சரம் ஒரு மாதிரி இருக்கும், உடலில் இருக்கக்கூடிய சூடு உஷ்ணத்தன்மை போனதுக்கப்புறம் சரம் ஒரு மாதிரி இருக்கும், அதுக்கப்புறமா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறினதுக்கப்புறம் சரம் ஒரு மாதிரி இருக்கும். இப்படி சரம் மாறி மாறி செயல்பட தொடங்கும். அந்த விதத்தில் நீங்கள் அன்றைக்கி வந்து முதல் நாள் என்ன பண்ணணும், நாளைக்கு இந்த வர வியாழக்கிழமை தான் உங்களுக்கு ஆடி 1 வந்து வருது இந்த வருஷத்துக்கானது. அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், நாளை முழுக்க முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருப்பது போல் இருக்கணும். அனாவசியமாக சாப்பிட்றது, பெண்களோட உடலுறவு கொள்வது, இதெல்லாத்தையும் இல்லாமல் அந்த லைட்டான உணவாக சாப்பிட்டுக்கிட்டு நீங்கள் வந்து விரதம் இருப்பது போல் உங்கள் உடம்பை சுத்தமாக வச்சுக்கிட்டு அடுத்த நாள் காலையில் நீங்கள் மிக விரைவாக எழுந்திருத்து குளித்து நீராடி சரத்தை வந்து ஓட்டணும். சரிங்களா? இது வந்து ஒரு முக்கியமான பணி. நம்ம மூச்சு நம்ம கூட இருக்கக்கூடியது, நமக்கு சக்தி கொடுக்கக்கூடியது. இதற்கு நம்ம நேரம் ஒதுக்குறதுல எதுவும் தப்பு இல்லையே. நேரம் ஒதுக்குறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. அதுலேயும் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிக்கிறாங்க, நீ காலம் முழுக்க ஒன்றால் நேரத்தை ஒதுக்க முடியாதுன்னா பரவாயில்ல, ஒன்று ஆடி மாதம், அப்புறம் இன்னொன்று தை மாதம் அப்படின்னு சொல்லி இந்த 2 மாதங்களில் முதல் தேதி அன்னைக்கு என்ன பண்ணிக்கோ, இது பண்ணிக்கோ. ஆடி மாதத்தில் வரும்போது வலது நாசியில் சுவாசம் வந்து ஓடும், தை மாதத்தில் வரும்போது இடது நாசியில் சுவாசம் வந்து ஓடும். அப்படி இல்லைன்னா ஓட்டணும். அப்படி மாதிரி நீங்கள் வந்து இயக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆண்டு முழுக்க சரத்தை பற்றி கவலைப்படாமல் சிறப்பாக வந்து நீங்கள் வாழ்ந்து வாழலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த ஒரு நாள் வந்து சுவாசம் சரியாக ஓட்டிட்டு இஷ்டத்துக்கு கண்டமானிக்கு இருக்கலாமா? நீங்கள் ஏதாவது ஏட்டி கூட்டியாக பண்ணால் அதுக்கு தகுந்த மாதிரி சரம் மாறத்தான் செய்யும். ஆனால் முடிந்த அளவுக்கு என்ன பண்ணாது, இந்த சரக்கலை மட்டும் எவர் ஒருவர் மூச்சை கவனித்து போயிட்டு இருக்காரோ அவங்ககிட்ட இருக்கிற கெட்ட பழக்கத்தை கூட அந்த சரம் என்ன பண்ணால் நீக்கி நல்லவனாக மாற்றக்கூடிய வேலையை செய்யும். அது இந்த சரத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு மகா மகா பவர். மற்ற எல்லா கலையிலையுமே ஏகப்பட்ட துன்பம் வந்து வரும், ஏகப்பட்ட விஷயத்தை வந்து செய்ய வேண்டிய கஷ்டம் வந்து ஏற்படும். ஆனால் இந்த சரகலையில் மட்டும் என்ன பண்ணும் அப்படின்னா, கெட்டவர்களாக இருப்பவர்கள் திருந்தவே கூடாது அப்படின்னா அவங்க சரகலை பண்ணக்கூடாது. யாராவது கெட்டவங்களாக இருக்கிறவங்க திருந்தியே ஆகணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க சரகலை பண்ணலாம். எவ்வளோ மோசமான மனிதராக இருந்தாலும் சரகலையை பயிற்சி பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க நல்லவங்களாக மாறிடுவாங்க. இந்த உலகத்துக்கு நன்மை செய்வங்களாக தான் மாற முடியுமே ஒழிய இந்த உலகத்துக்கு தீமை செய்வர்களாக அவர்களால் மாறவே முடியாது. அதுக்கு 100% உத்தரவாதம். ஏன்னா மூச்சு சுத்தமாக சுத்தமாக நம்மளுடைய செயல்பாடும் எண்ணமும் என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், சீராக ஓட தொடங்கிடும். நம்ம எண்ணமும் செயல்பாடும் ரொம்ப தெளிவாக சீராக வந்து இருக்கிற மாதிரி மாறிடும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நம்முடைய மூச்சு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அந்த மூச்சை வந்து கவனிக்க சொல்லி ஒவ்வொரு அடிக்கும் மூச்சை கவனிக்க சித்தர் சொல்லியிருக்காங்க. அந்த விதத்தில் இந்த சரகலைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான கலை. முடிஞ்சால் அதை வந்து என்ன பண்ணுங்க, ஒரு நல்ல ஆசான்ட்ட போய் கற்றுக்குங்க. அப்படி இல்லைன்னா எங்கிட்ட யாராவது கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டால் கற்றுக்கலாம். சரிங்களா? மெயினாக என்ன பண்ணணும், உங்களுக்கு சரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த அன்னைக்கு ஒரு நாள் முழுக்கவே வலது நாசில் சுவாசம் ஓட முடிஞ்சால் ஓடலாம். குறைஞ்சபட்சம் காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருந்து சூரியன் உதித்ததுக்கு அப்புறம் வரைக்கும் அரை மணி நேரம் அதில் வந்து ஓட்ட முடிஞ்சால் நல்லது. இல்லை ஒரு மணி நேரம் அதே மாதிரி சுவாசத்தை இது பண்ணால் சிறப்பாக இருக்கும். பொதுவாக வந்து சரம் 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். உங்களால் வந்து 6 to 8 வரைக்கும் வச்சிருந்தாலும் ஓகே தான். ஆனால் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடணும். சரிங்களா? அப்படி ஆரம்பிக்கக்கூடிய வேலையை செய்யறதுக்கான வேலையை செய்யுங்க. அப்போ வலது நாசியில் சுவாசம் ஓடணும். யாராவது தியானம் பண்ணக்கூடிய இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய கவனத்தை வலது நாசியில் வச்சிங்கனாலே அந்த சுவாசம் ஓடும் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அப்போ அந்த கவனத்தை அங்கே வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் அப்படியே அமர்ந்திருக்கலாம். இல்லை தியான தன்மைக்கெலாம் நான் போகலப்பா அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மூச்சை கவனிக்கிறதுக்கான வேலையை செய்யறதுக்கான முயற்சி செய்யணும். அப்போ போகிறவங்க நீங்கள் 2-3 மெத்தடில் வந்து செய்ய முடியுது. என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த மூச்சை கவனிக்கிறதுக்கு இந்த பக்கம் ஓடுதா செக் பண்ணி பார்க்குறது இப்படி கை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். லேசாக வச்சு லேசாக விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எந்த விரலில் வந்து எந்த இடத்துல வந்து மூச்சு காற்று படுதுன்னு பார்க்கணும். எப்பயுமே இந்த வலது நாசில் சுவாசம் ஓடும்போது இடது நாசில் சுவாசம் ஓடாதுன்னா இல்லை, வலது நாசில் சுவாசம் அதிகமாக ஓடும், இடது நாசில் சுவாசம் கம்மியாக ஓடும், அவ்வளோதான். அப்படி சுவாசமே ஓடாமல் இருந்தால் அடைச்சிருக்குன்னு அர்த்தம். சில பேருக்கு வலது பக்கம் சளி பிடிச்சிருக்குதுப்பா என்னப்பா பண்ணுறது அப்படின் போது நீங்கள் இந்த சளி பிடிச்சதுக்கு என்ன பண்ணணும், அதை போக்குறதுக்கான வேலையும் செய்யணும்.
அதுக்கு சரகலை கற்றுக்கும் போது வாசிக்கணும்னு சொல்லுவாங்க. பொதுவாக நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் உங்களுக்கு சளி பிடிச்சிருந்தாலே ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டுக்கிறேன், அட்டைக்கு இந்த கம்பு கொண்டு கீழே வந்து பருச்சட்டை இல்லை கால் அட்டையை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி தான் இப்போயும் நீங்கள் என்ன பண்ணுறதுன்னா, இப்படி கம்பு கொண்டு கீழே ஒரு அட்டையை வச்சு இப்படி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பக்கம் சுவாசம் சீராக ஓடும். சரிங்களா? இந்த பக்கம் நீங்கள் அட்டையை வச்சுட்டாலேயும் ஆட்டோமேட்டிக்காக இந்த பக்கம் ஓடுற சுவாசம் வந்து கம்மியாகி இந்த பக்கம் ஓடுற சுவாசம் சீராக வந்து ஓடும். அப்போ யாருக்காவது மூக்கடைப்பு இருக்குது, சரியாக சுவாசம் ஓட மாட்டேங்குது அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு அட்டையை வச்சு வச்சு இப்படியே உட்காந்துக்கணும். சரிங்களா? கீழே வந்து தொடையில வந்து அது படுற மாதிரி இருக்கணும், தொடை வரைக்கும் படுற மாதிரி வச்சு உட்காந்துக்கணும். இல்லை அந்த காலத்தில் முனிவர்கள் தவம் பண்ணுறதுக்கு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் அப்படி அடியில் வச்சுட்டு நீங்கள் அப்படியே அமைதியாக உட்காந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுவாசம் வந்து இந்த பக்கம் மாறி ஓடும். அப்புறம் எந்த பக்கம் சுவாசம் ஓடணுமோ அந்த பக்க பகுதியில் நீங்கள் காலை எடுத்து எடுத்து வச்சு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பையும் சுவாசம் வந்து அந்த பக்கம் வந்து மாறும். சரிங்களா? எந்த பக்கம் வந்து சுவாசம் ஓடணுமோ அந்த கால்கள் வந்து உயரமாக இருக்கணும், மேல் நோக்கி இருக்கணும். அப்படி மேல் நோக்கி இருந்துச்சுனாலும் சுவாசம் வந்து உங்களுக்கு அந்த சைடில் வந்து ஓடும். இதெல்லாம் முடியல, எனக்கு தியான பயிற்சிகள் தெரியும் அப்படின்னா பிராணாயாமம் அப்படி தெரியும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, பிராணாயாமத்துக்கு மூச்சை இடது மூக்கு வழியாக முத வந்து இழுத்து வலது நாசி வழியாக விட்டு வலது நாசி வழியாக இழுத்து இடது நாசியாக விடுவாங்க. இந்த பிராணாயாமம் தெரியும் இல்லையா? இந்த பிராணாயாம பயிற்சியில் என்ன பண்ணுங்க, நாடி சுத்திங்கிறதுக்கு இந்த விஷயத்தையே நாடி சுத்தின்னு சொல்லுவாங்க. அதில் இது இன்னும் நாடி சுத்தி இருக்குது. அந்த நாடி சுத்தி என்னன்னா, வலது மூக்கில் சுவாசம் எடுத்து வலது மூக்கிலே விடுறது. இந்த நாடி சுத்தியை கூட நீங்கள் செய்யலாம் நேரத்தில். உங்களுக்கு வலது மூக்கில் சுவாசம் ஓடலை அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் என்ன பண்ணலாம், இப்படி கை வச்சு இப்படி வந்து மூச்சு எடுத்து எடுத்து விடலாம் வலது மூக்கிலேயும். அப்போ வலது மூக்கிலே எடுத்து விடும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வலது நாசிலாம் சுவாசம் வந்து ஓடும். இதில் இயல்பான முறையில் சுவாசம் ஓடிச்சுன்னா நமக்கு வரம். நாம் இயல்பை மாறி செய்யும்போது உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம், குல தெய்வம், குருமார் எல்லாத்தையும் வணங்கிக்கிட்டு பிரபஞ்சம் தாண்டி சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி நீங்கள் சுவாசத்தை வந்து ஓட்ட தொடங்கணும். என்ன பண்ணணும், சுவாசத்தை எடுத்து எடுத்து விடணுமே ஒழிய அடைச்சி வைக்கவே கூடாது. ஏன்னா அந்த நேரத்தில் சுவாசம் வெளியே ஓடணும். அதாவது நம்மளுடைய இயக்கம், உயிர் சக்தி இயக்கம் சீராக இயங்க வேண்டும். அதுலேயும் வலது நாசில சுவாசம் ஓடிச்சு அப்படின்னா இந்த ஆடி 1ங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். அதில் 6 மாத காலத்திற்கு உங்களுக்கு சரம் தானாகவே என்ன பண்ணிடும், முறையாக வந்து நடக்க தொடங்கிடும். அப்போ சரகளை யாரெல்லாம் கற்றுருக்கிறீங்களோ அவங்க சரகலையை பற்றி யாராவது கொஞ்சமாவது எங்கேயாவது தெரிஞ்சவங்க, இல்லை ஏதாவது குரு உங்ககிட்ட இருந்தார் அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்ச குரு இருந்தாங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தை ஒரு சொல்லியிருக்காரு குருவே, இதை எப்படி பண்ணுறதுன்னு அந்த குருக்கு ஒரு சரகலை தெரிஞ்சிருக்கலாம். அவங்கள போய் கேட்டு அவங்ககிட்ட என்ன பண்ணுங்க, இன்றைய ஒரு நாளுக்காக, ஏன்னா சரகலையை ஒரே நாளில் கற்றுக்க முடியாது. குறைஞ்சது வந்து ஒரு 2 நாள் 3 நாள் தேவைப்படும். சில நேரத்தில் வந்து வாரம் 2 வாரம் 10 நாள்லாம் கூட அதில் முழுமையான நுணுக்கங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு தேவைப்படும். அப்படிங்கும்போது இந்த ஒரு விஷயத்தையாவது குருக்கிட்ட நேரில் போய், அப்பா இது எப்படி செய்கிறது கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி கூட கேட்டு என்ன பண்ணுங்க, அதை நீங்கள் கடைபிடிச்சி நீங்கள் வந்து அதை வந்து பயன்படுத்தலாம். வாய்ப்பு இன்னும் உங்களுக்கு ஒரு நாள் இருக்குது. அப்படிங்கிறதுனால இப்போதைக்கு நீங்கள் முதல் என்ன பண்ணுங்கள், நாளைக்கு எந்த விதமான மாமிசம் சாப்பிட்றது மற்ற விஷயங்கள் சாப்பிட்றதுக்கான வேலையை விட்டுட்டு அதே நேரத்தில் உடல் கொள்ளக்கூடிய விஷயத்தெல்லாம் விட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் உடலை லேசாக வைத்து கொண்டு உங்களுடைய பயணத்தை தொடங்குனீங்க அப்படின்னா வியாழக்கிழமை காலையில் தானாகவே கூட வலது நாசியில் சுவாசம் ஓடுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. சரிங்களா? அப்போது சுவாசத்தை கவனிங்க. அதனால் இது வரைக்கும் நீங்கள் 8 மணி 9 மணிக்கு தூங்கினவங்க எல்லாருமே என்ன பண்ணுங்கள், வியாழக்கிழமை காலையில் ஒரு நாளாவது கொஞ்சம் 5 மணிக்கு எந்திரிச்சு பல்லெல்லாம் துலக்கிட்டு குளிச்சுட்டு வந்து இறைவன் வணங்கிட்டு உட்காருங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். எதுவுமே எனக்கு தெரியலனாலும் கையெடுத்து இப்படி நெஞ்சுக்கு நேர் பகுதியில் வச்சு அமைதியாக கும்பிட்டு கண்ணை மூடி உட்காந்து வலது மூக்கில் நான் கவனம் வைக்கிறேன் இறைவா, நீ என்ன பண்ணு, நீ பார்த்து எனக்கு ஓடவை, எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு இப்போ தான் தெரியும், அதனால நான் வந்து இதை செய்யறதுக்கான முயற்சி செய்கிறேன், நீயே எனக்கு என்ன பண்ணு சீர்படுத்தி கொடுப்பா அப்படின்னு வேண்டிட்டு கூட உட்காருங்க. அது எங்கே இருந்தாலும் சரி. இல்லை பிராணமுத்திரை தெரியிறவங்க இந்த பிராணமுத்திரையை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் மடி மேலே வச்சுக்கிட்டு அப்படியே கவனம் வச்சு உட்காரலாம். சரிங்களா? அப்பயும் உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? லிங்க முத்திரை பிடிச்சிட்டு நீங்கள் உட்காரணும் அப்படி சங்கு முத்திரை பிடிச்சிட்டு உட்காந்தீங்க அப்படின்னா அப்பயும் வந்து செயல்பட தொடங்கும். லிங்க முத்திரை பிடிச்சி உட்காந்தாலும் செயல்பட தொடங்கும். இதில் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, லிங்க முத்திரைங்கிறது சளி அதிகமாக தேங்கிக்கிறவங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய முத்திரை. சங்கு முத்திரைங்கிறது த்ரோட்டில் வந்து இன்ஃபெக்ஷன் இருந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா மூச்சு சரியாக ஓடாது. அப்போ சங்கு முத்திரையை பிடிச்சி உட்காரும்போது நடக்கும். இது எதுவுமே எனக்கு தெரியாது, முத்திரையெல்லாம் பிடிக்க தெரியாது அப்படின்னா இப்படி சங்கல்ப முத்திரை சொல்கிற மாதிரி இது வணக்கம் சொல்லிட்டு நெஞ்சுக்கு நேராக போய் வச்சுக்கிட்டு அமைதியாக போகணும். இது ஈஸியாக கண்டிப்பாக செய்ய முடியும். அதை செஞ்சு உட்காருங்க. அதுவுமே என்னால் பண்ண முடியல, என்னால் கையை கூட அசைக்க முடியாது அப்படின்னா மனசுக்குள்ளேயாவது இறைவன் நினச்சிக்கிட்டு வலது நாசியில் சுவாசம் ஒன்று நினச்சிக்கிட்டு இது பண்ணுங்க. பெட்ரிட்னா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட, அதாவது படுத்து பிடிக்க இருக்கவங்களுக்கு கூட என்ன பண்ணலாம், மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இது மாதிரி பண்ணுங்க. யாராவது முடியாமல் படுத்திருந்தாங்கன்னா அவங்க வீட்டை போய் சொல்லுங்கள், இந்த மாதிரி நீங்கள் எது எந்திரிச்சு உட்காந்து செய்ய வேண்டாம், காலை எழுந்திரிச்சு குளிச்சு குளிச்சு எதுவுமே பண்ண வேண்டாம், எனக்கு முடியாது, நீங்கள் இறைவன் நினச்சிக்கிட்டு மனசுக்குள்ளேயே என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி வலது நாசியில் சுவாசம் ஒன்று நிறைவா இன்றைக்கி எனக்கு ஓட வச்சு நல்ல வழி காமிப்பான்னு வேண்டிக்கிட்டு அப்படியே வலது நாசியில் சும்மா வலது மூக்கில், இது பேர் பிங்கலைன்னு சொல்லுவோம், பிங்கலை, இது பேர் வலது பக்கம் பிங்கலை, இந்த பக்கத்தில் கவனம் வச்சுக்கிட்டு அப்படியே அவங்க படுத்தே இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது கூட இதில் வரக்கூடிய சக்தி தான் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு மனிதனை நீண்ட ஆயுளுக்கு வாழ வைக்கும். அதனால தான் உறங்கும் போது இடது பக்கமே படுக்கணும்பாங்க. இடது பக்கம் ஒரு கழிச்சு படுத்தா வலது மூக்கில் சுவாசம் ஓடும். வலது மூக்கில் சுவாசம் ஓடும்போது உள்ளுறுப்பு இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் சீக்கிரம் வெளியேறும், ஜீரண மண்டலம் சீக்கிரமாக ஜீரணமாகி சுத்தமாக தொடங்கும், எண்ண ஓட்டங்கள் சீராகும், உயிர் சக்தி அப்படிங்கிறது மிக பிரம்மாண்டமாக இயங்கி நல்லபடியாக ஆளுமை தன்மையை கொடுத்து வாழ வைக்கும், அதிகார பலத்தை கொடுக்கும், மற்றவர்களை அடக்கியாளும் தன்மையை கொடுக்கும், தன்னுடைய மனோ தைரியத்தை அதிகப்படுத்தும். இது அத்தனை வேலையுமே செய்கிறது என்னுடைய வலது நாசி. சரிங்களா? இப்படி இத்தனையுமே செய்யும்போது அது சீரான முறையில் ஓடிச்சு அப்படின்னா எந்த இடத்துல வந்து தன்னுடைய பலத்தை வெளிக்காமிக்கணும், எந்த இடத்துல வந்து பலத்தை வெளிக்காமிக்கக்கூடாது, எந்த இடத்துல அமைதியாக இருக்கணும், எந்த இடத்துல வந்து முடிவெடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் தெளிவாக செய்யக்கூடிய விஷயம் வந்து வலது நாசி சம்மந்தப்பட்டது. ஏன்னா இந்த வலது நாசிங்கிற பிங்கலையில் சுவாசம் ஓடும்போது உங்களுக்கு இடது மூளை வேலை செய்யும். இந்த இடது மூளைங்கிறது நிறைய விஷயங்கள் நுணுக்கமாக அறிவுபூர்வமாக ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படுத்தும். அப்போ இந்த ஆளுமை தன்மையெல்லாம் எப்போ செயல்படுத்த எப்போ செயல்படுத்தக்கூடாதுங்கிறத இந்த இடது மூளை உங்களுக்கு வந்து பார்த்துக்கும். அப்படி இடமூளையை வேலை செய்ய வச்சு உங்களை மிக பிரமாணத்துக்கு கொண்டு போகக்கூடிய வேலையை செய்வதற்காக வரக்கூடிய நாளுங்கிறது அயனசரத்தில் ஆடி மாதம் 1ஆம்.
சரிங்களா? அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை, அற்புதமான ஒரு நாளை வந்து கொடுக்கக்கூடியது. உங்களுடைய தலையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கிழக்கு பகுதினா இது மேற்கு பகுதி. சரிங்களா? அதே மாதிரி இது கிழக்கு, இது மேற்கும் போது நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்து உட்காந்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இடது பக்கம் தான் வந்து வடக்கு, இது வடக்கு, இது தெற்கு. அப்போ தெற்கு நோக்கி சூரியன் போகிறாரு. இங்கே தெற்கு நோக்கி சூரியன் போகும்போது அந்த வெளிச்சம் வந்து இந்த வடக்கு பகுதியில் விழுகும். அப்படி வடக்கு பகுதியில் விழுகும்போது நாம் வலது நாசில வாசத்தில் கவனம் வைக்கும்போது இடமூலையாகி இந்த வலது பக்கத்தில் உங்களுக்கு கவனம் போகுதுன்னு அர்த்தம். அப்போ சூரிய ஒளி எங்கு விழுகுதோ அங்கு உங்கள் கவனத்தை கொண்டு போய் அந்த சூரிய கதிர்வீச்சின் மூலமாகவே இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் உயிர்ப்பித்து வாழுது. இல்லைன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை, இங்கே வாழறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது மூலமாக தான் ஒவ்வொன்றும் பூத்து மலருது. அப்போ அந்த சக்தியை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே அதிகப்படுத்தி இருக்கும்போது அதை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு பயன்படுத்திக்கூடிய வேலையை செய்ய போகிறீங்க. இது எவ்வளோ அற்புதம், எவ்வளோ சயின்ஸ் பார்த்தீங்களா? அப்போது முன்பக்கம் இருப்பது கிழக்கு, பின்பக்கம் இருப்பது மேற்கு, வலது கை பக்கம் இருக்கிறது தெற்கு, இடது கை பக்கம் இருக்கிறது வடக்கு. அப்படிங்கும்போது இங்கு சூரியன் வந்து தெற்கு நோக்கி போகிறார். இங்கிருந்து அவர் கதிர்வீச்சை இந்த பக்கம் கொடுக்குறாரு. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே பிங்கலையில் சுவாசத்தை கவனிக்கிறோம். ஏன்டா இங்கே கவனிக்கிறதுக்கு உங்களுக்கு சொல்லிட்டேன். எதுக்குடா எனக்கு கவனிக்க சொல்கிற? சூரியன் எங்கேயோ போறாரு அப்படிங்கிறதுக்காக நான் ஏன் வலது பக்கம் மூச்சில் கவனம் வைக்கணும்? இது ஏதாவது சயின்டிஸ்ட் ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்களா? சில விஷயங்களை ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நிறைய ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருக்காங்களான்னு எனக்கு தெரியாது, செஞ்சு முடிச்சிட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் என்னுடைய தந்தை, என்னுடைய தாத்தா அவங்க மூலமாக வந்து வரிசையாக வரும்போது எங்கள் தாத்தாட்ட கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் என் அப்பா வந்து நிறைய விஷயம் சொல்லிட்டே வந்தார். அதுபோக பல குருமார்களை தேடி போய் ஒவ்வொரு குருமார்களும் ஒவ்வொரு ஸ்டேஜில் வந்து நிறுத்தி அந்த இடத்துலேருந்து வெளியே வெளியே வந்து கடைசியாக நண்பன் டாக்டர் ராஜேஷ்ட போனதுக்கப்புறம் இந்த ஒரு உண்மை தன்மையை புள்ளியை வச்சு காமிச்சிட்டார். அந்த புள்ளியை வச்சு காமிச்சதுக்கப்புறம் எங்கு போனாலும் எதை கேட்டாலும் என் குரு ராஜேஷ் ஐயா சொல்லிக் கொடுத்தா அந்த விஷயத்தை, நண்பன் சொல்லிக் கொடுத்த விஷயத்தை, இந்த உண்மை வந்து வெளிப்படுத்த தொடங்குது. அப்படி வெளிப்படுத்த தொடங்கும் போது தான் இதெல்லாம் வந்து புரியுது. சரிங்களா? அதில் வந்து அப்சர ஞானம், பரஞானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரெண்டும் சேர்ந்தாதான் ஞானமாக இருக்கும். இந்த அப்சர ஞானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம படிக்கிறது, கேட்கறது, பார்க்கறது, பேசுறது எல்லாமே அப்சர ஞானம். அப்போ பார்த்தது கேட்டது பல பேருக்கு தெரிந்தது எல்லாமே அப்சர ஞானம். அந்த அப்சர ஞானத்தை ஒரு குரு சுட்டி காமிச்சது அப்சர ஞானம்டா, இது பரஞானம்டான்னு சொல்லி கொடுத்து வரும்போது இந்த உலகத்தில் கூடிய அத்தனையுமே என்ன ஆயிரும், தெரிய தொடங்கும். அப்போ தான் உண்மை புரிய தொடங்கும். அது பரஞானம். இது ரெண்டும் சேரும்போது தான் ஞானவாசல் திறக்க தொடங்கும். அப்போ சரத்தை அறிந்தவன் பரத்தை அறிவான் சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் எது நடந்தாலும், எது கேட்டாலும், எதை பார்த்தாலும், எது செயல்பட்டாலும், எது கேட்டாலும், எது செயல்பட்டாலும், எதை பார்த்தாலும் அத்தனையுமே சரமாக மட்டுமே இருக்குது. சரம் தான் ஆளுது. சரத்தை தவிர வேறு எதுவுமே ஆளுறது கிடையாது. அது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்குள்ளே இறங்கினா மட்டும் தெரியும். மூச்சு தான் இந்த உலகத்தையே ஆளுதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுக்குள்ளே இறங்கினா தான் தெரியும். அதனால தான் சொல்கிறாங்க, சரத்தை அறிந்தவன் பரத்தை அறிவான் அப்படிங்கிறது. எல்லாமே சரம்தான் அப்படிங்கிறது எப்போ தெரியும்னா உள்ளே இறங்கி பார்க்கும்போது தான் தெரியும். அப்போ அந்த பயிற்சி நீங்கள் செய்யணுமா செய்யக்கூடாதா? செஞ்சு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு பயணத்தை என்ன பண்ணுங்கள், அயன சரத்துலேருந்து ஆரம்பிங்க, பயன்படுத்திக்கங்க. இந்த வீடியோ முழுமையாக பார்க்குறதுக்கு யாருக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தாலும் அதற்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
யாருக்காவது பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை பகிர்ந்து கொடுங்க. ஏன்னா அயன சரம்னா என்ன, சரம்னா என்ன, எதுக்காக இதை செய்யணும் அப்படிங்கிற விளக்கத்தை நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு முழுமையாக கொடுத்துருக்கேன் நான் நம்புகிறேன். அதனால் இந்த முழுமைத்தன்மை யாருக்காவது போய் சேரணும் அப்படின்னா பகிர்ந்துக்குங்க. வேண்டாம்னா யாரும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ சந்திப்போம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. உங்களுக்கு தேவையான ஏதாவது மருத்துவ ஆலோசனையோ, ஜோதிட ஆலோசனையோ, வாஸ்து சம்பந்தமான ஆலோசனையோ, அதுவோ வெப் டிசைன் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக தொடர்பு கொண்டு அதற்கான கட்டணத்தை கட்டி நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். சரிங்களா? நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. அதிசயமாக.